அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி 4வது வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திருவோண விரதம். அது இல்லாம 888 அப்படிங்கிற மேஜிக் டேவாகவும் நம்மளுக்கு வருது. நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். பணப்புழக்கம் வீட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாளுங்க. எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, மிக அரிதாக 4-3 விசேஷ நாட்கள் சேர்ந்து வரும் இல்லைங்களா? அப்படி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடி 4வது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோண நட்சத்திரத்துல வருது. ரொம்ப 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 விசேஷம். பெண்கள் வீடுகளிலே ரொம்ப எளிமையாகயாவது நீங்க கண்டிப்பா வழிபாடுகள் வந்து செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அங்கேயும் நீங்க வழிபாட்டில் கலந்து கொண்டு அம்பிகையினுடைய அருளை நீங்க பரிபூரணமாக பெறலாம். வீட்டில் நான் ஏற்கனவே கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும், புனர்பூஜை எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகளில் நம்ம நாளைக்கு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுனால ரொம்ப எளிமையா நீங்க வழிபாடு செய்யலாம். கலசம் வைக்கலைன்னா வழிபாடே செய்யக்கூடாதா அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. உங்க வீட்டுல மகாலட்சுமியினுடைய திருவுருவப்படம் இருக்குதுன்னா அந்த திருவுருவப்படத்திற்கு நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி நீங்க அதை வந்து மணப்பலகையில வச்சு கூட நீங்க வந்து இந்த வரலட்சுமி விரத நாள்ல அம்பிகையை வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை வந்து நீங்க பெண்கள் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. நாளைய தினம் காலையில பெண்கள் எந்திரிச்சு அதிகாலையிலேயே குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில நீங்க இன்னைக்கே வீட்டுக்கு சாமியை வந்து அழைச்சிட்டீங்க அப்படின்னா, அம்பாளை அழைச்சிட்டீங்க அப்படின்னா காலையில நீங்க வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு நிலைவாசல்ல முதல்ல உங்களுடைய நிலைவாசல் ரொம்ப முக்கியம். ஏன்னா பௌர்ணமியில குலதெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குலதெய்வம் முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள வரணும். அவங்க வந்ததுக்கு பிறகு நீங்க வந்து வீட்டில் நாளைக்கு நீங்க காலையில வந்து சாமியை வந்து அழைக்கிறீங்க அப்படின்னா அம்பாளை வந்து நீங்க காலையில ஒரு 6 மணில இருந்து 7:20க்குள்ள நீங்க வீட்டுக்குள்ள சாமியை வந்து அம்பாளை அழைச்சிட்டு வந்துடணும். அடுத்தது நான் ஒரு டைம் கொடுத்துருக்கிறேன். நாளைக்கு பகல்ல வந்து நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10:30 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதற்கு மேல வேண்டாம். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல தாராளமாக வரலட்சுமி விரத வழிபாடுகள் வந்து செய்யலாம். பௌர்ணமி நாளைக்கு மாலை வந்துருது, பிரச்சனையே கிடையாதுங்க. பௌர்ணமியில வரலட்சுமி விரதம் நம்மளுக்கு அம்பிகையை வழிபாடு செய்வது 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, இப்படி நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த ஒரு மந்திரத்தை நீங்க 21 முறை சொல்லணும். நம்ம மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுவோம், கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம். அதோடு சேர்த்து சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்டாவும் இதை நான் பின் பண்றேன். கண்டிப்பா இதை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நாளைய தினம் 21 முறை இந்த மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமியை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அம்பாளினுடைய அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சகல தேவதா வசி வசி ஓம் தோஷ நிவர்த்தி யரார்த்தம் தவ சக்தி காளி சக்தி பிராப்தியத்தம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லணும். நான் முதவே சொன்ன மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் பண்றேன். கண்டிப்பா இந்த மந்திரத்தை வந்து நீங்க 21 முறை நாளைய தினம் அம்பாளை நினைத்து யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாளைய தினம் சொல்ல தவறாதீர்கள். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஆண் பெண் இருவருமே சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க விரதம் இருந்து கொள்ளலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை எல்லாம் வந்து சொல்லக்கூடாது. நீங்க இதுல இந்த வரலட்சுமி விரத நாள்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அச்சோ நம்மளால வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க கவலைப்பட வேணாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நீங்க வீட்டுல வழிபாடுகள் செய்யலாம். இப்போ அடுத்த வாரமும் முடியாது அப்படிங்கிறவங்க நவராத்திரியில வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க தேர்வு செய்து இந்த வழிபாட்டை வந்து செய்து கொள்ளலாம். மிக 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 அற்புதமான ஒரு நாளை எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் தவற விடாதீங்க. விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் காலையிலேயே குளிச்சுடணுங்க. நாம ரொம்ப லேட்டா ஒரு 10 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு குளிச்சு நீங்க விரதத்தை ஆரம்பிக்க கூடாது. நான் எப்போதும் சொல்றதுதான், விரதம் அப்படிங்கிறது அவங்கவங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நல்ல திரகாத்திரமா இருக்கிறீங்க, முழு விரதமாக உபவாசமாக இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து கொள்ளலாம். அதுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. இப்போ மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் பால், பழம் அது மாதிரி எளிமையான உணவுகளை, சமைக்காத உணவுகளை நீங்க எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதுல வந்து கல்யாணம் திருமணம் நடக்கல, திருமணம் வந்து தள்ளிக்கொண்டே போகுது அப்படின்ற பெண்களும் இதுல விரதம் இருந்து அம்பாளை இந்த நாள்ல வழிபட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கண்டிப்பா அமையும். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா அம்பாளை உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பாள். விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நாளைய தினம் நம்ம பல வழிபாடுகளை பண்ணுவோம். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து இதுல கொடுக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அருகில தான் உங்களுடைய குலதெய்வம் கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க அங்கு சென்று குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அம்மா எங்க குலதெய்வம் கோவில் ரொம்ப தூரமா இருக்குது, இல்லைன்னா நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளி மாநிலத்துல இருக்கிறோம், நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி கலசம் வச்சிருப்பீங்க. குலதெய்வத்துக்காக சின்னதா ஒரு சொம்புல தண்ணீர் பிடிச்சு அதுல மஞ்சள் போட்டு கொஞ்சம் வேப்பிலை வச்சு பூ வச்சுக்கோங்க. இது வந்து உங்க குலதெய்வமாக இந்த கலசத்தை பாவித்து நீங்க குலதெய்வ வழிபாடு வந்து செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் நாளைய தினம். அதிசக்தி வாய்ந்த அனைத்து நல்ல நாளும் கோளும் செய்வதை போல் நல்லவர்கள் கூட செய்வது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட மாதிரி நாளைய தினம் ரொம்ப ரொம்ப அபூர்வமான சேர்க்கை வரக்கூடிய நாள். அதனால எப்பொழுதும் நான் சொல்றதுதான், திரும்ப இது மாதிரியான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்காது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நாம நாளைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், பண தடைகள் அனைத்தையும் நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி குடும்பத்துல முன்னேற்றமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.